இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ஒரு சத்து நிறைந்த கம்பு மாவு லட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். சிலருக்கு குறுக்கு வலி, கைகால் வலி, இடுப்பு வலினால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் ஹீமோகுளோபின் குறைபாடுனாலையும் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் எதனால் வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட நம்ம சாப்பிட்ற அந்த உணவுகளில் இரும்பு சத்து குறைவாக இருக்கிறது தாங்க காரணம். ஒரு சிலருக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்கிறதுன்னு சத்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. வேண்டாங்க, அந்த மாதிரிலாம் சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி கம்பு மாவில் நீங்கள் லட்டு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இரும்பு சத்தும் அதிகரிக்கும், நம்ம உடம்புல ரத்தமும் அதிகரிக்குங்க. இந்த கம்பு மாவில் எண்ணற்ற சத்துக்கள் குவிந்து கிடக்கிறது. இதை வந்து லட்டுவாக தான் சாப்பிடணும்னு இல்லைங்க. நம்ம லட்டுவாக சாப்பிடலாம், இல்லை கம்பு மாவு தோசை சாப்பிட்லாம், கம்பு மாவு அடை, கம்பு மாவு கஞ்சியில் கொஞ்சம் மோர் கலந்து நல்லா குடிச்சு வந்தோம்னா நம்மளுக்கு இரும்பு சத்தும் கூடும், அதை விட கால்சியம் சத்தும் நம்மளுக்கு அதிகரிக்கும். சரி வாங்க, இந்த ஹெல்த்தியான இந்த கம்பு மாவு லட்டு எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 கப்புக்கு கம்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கழுவிட்டு நல்லா உணர விட்டு எடுத்துருக்கிறேன். இந்த கம்போட அளவு 200 கிராம் இருக்குங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த கம்பை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலரும் மாறி வரணும். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. கலரும் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வாசனையும் கம கமன்னு வருதுங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 1 கப்புக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாங்க. சாப்பாட்டு அரிசி தான் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இதோட அளவு 100 கிராம் இருக்கும். கம்பு மட்டும்தான் நம்ம 200 கிராம் எடுத்துருக்குறோம். இப்போ அரிசியுமே மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த அரிசியுமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நல்லா ஆற விட்டுடலாங்க. அடுத்து அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 100 கிராம் வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தாங்க. நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுபட்டு எடுத்துக்கோங்க. இது நம்ம வறுத்த வேர்க்கடலையாக இருக்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் சூடு ஏற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நான் இதை எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் இப்போ மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த பொருள் வறுத்துடலாம். பொரிகடலை வந்து 100 கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தாங்க. நம்ம கம்பு மாவு எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருட்களும் அளந்துருக்குறோம். கம்பு மாவு மட்டும் 200 கிராம், மற்ற எல்லா பொருட்களும் 100 கிராம் எடுத்துருக்குறோம். இப்போ பொரிகடலையும் நம்ம லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதையுமே வறுபட்டு வந்துருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லா பொருட்களுமே ஆறிடுச்சுது. ஃபஸ்ட்டு கம்பு மாவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஈரமில்லாத மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வழுவழுன்னு அடித்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடிச்சிருக்கிறேன். பட்டு போல் நல்லா வலுவலுன்னு அடிச்சுக்குங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்தா லட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அது நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இதையுமே அதே போல் தாங்க நல்லா வலுவலுன்னு அடிச்சுக்கிறணும். அதுக்கு முன்னாடி ஒரு 5 ஏலக்காய் இதோட சேர்த்து அடிச்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பொருட்கள்லாம் நான் அரைக்கும் போதேயும் வாசனை சும்மா கம கம கமன்னு வந்ததுங்க. இப்போ நம்ம அரிசி மாவையும் நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா வேர்க்கடலையும் பொரிகடலையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுவுமே ஓரளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக லேசாக வேணால் கொரகொரப்பாக இருக்கலாம், ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வராது. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கோங்க. 1 2 அங்கங்கே லேசாக கொர கொரன்னு இருந்தால் போதும், முழுசாக மட்டும் இருந்துடக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம அடித்து எடுத்த பிறகு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த வாசனை மாவு அரைக்கும் போதே என்னோடய பொண்ணு ரூமில் படிச்சுக்கிட்டு இருந்தா. வாசனையை வந்ததை பார்த்துட்டு எழுந்து வந்துட்டா. வந்த உடனே, அம்மா வாசனை சூப்பராக வருதும்மா, எனக்கு இப்பயவும் ஒரு பவுலில் கொஞ்சமாக அந்த மாவை போட்டு எனக்கு ஒயிட் சுகர் கலந்து கொடுங்க, நான் சாப்பிட போகிறேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், என்னால் லட்டு பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. பார்த்துக்குங்க. நானுமே இந்த ஒயிட் சுகர் சேர்த்துட்டு இந்த மாவை நான் சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சரி நீ போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுத்து விட்டுட்டு நம்ம அடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு பல்காக செஞ்சு வச்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு லட்டு, கொலக்கட்டை இந்த மாதிரி கூட நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 200 கிராமுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா ஒரு இனிப்பாக இருக்கிறோம். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 50 கிராம் குறைச்சிக்கோங்க. இதில் ஒரு 3/4 கப்புக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்மளுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி சாரில் ஒரு 2 கப்புக்கு நம்ம கம்பெல்லாம் எடுத்தோம் இல்லையா, அந்த கப்புக்கு 2 கப்புக்கு நான் தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காய் துருவெல்லாம் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாய்க்கு அதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த தேங்காவை நல்லா பொழு பொழுன்னு அதோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம 2-3 நிமிஷத்துலேயேவும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தூசி இருக்கிறதுனால வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த வெள்ளை தண்ணியோடு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு முழு மாவளவும் சேர்க்காம பாதி அளவு மாவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் விழுகாமல் இருக்கும், அதனால் பாதி அளவு மட்டும் நம்ம மாவு சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதமாக இருக்கிற மாவுகளையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இது கூடவேவும் லாஸ்ட்டாக 3 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கிறேன். நல்லா நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கி கொண்டு வந்து வச்சு லட்டு பிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வேர்க்கடலையை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கும் போது அப்படியே லட்டு சாப்பிடும் போது அந்த வேர்க்கடலை வாயில் கடிப்பட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வேர்க்கடலைக்கு பதில் நீங்கள் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துட்டு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதேவும் இந்த லட்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். அப்படி கையில் எடுத்துகிட்டு ரெண்டு அமுக்கு அமுக்குனாலே நம்மளுக்கு நல்லா லட்டு பிடிக்க வந்துடும். ஒரு சிலருக்கு தீராத குறுக்கு வலி, தீராத முழங்கால் வலி, கைகால் வலி இப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் லட்டுவாக செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு 2 லட்டு சாப்பிடுங்க. இந்த உடம்புல இருக்கிற வலிகளெல்லாம் பறந்தே போயிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கா ரத்தமும் அதிகரிக்குங்க. சரிங்க, இந்த ஹெல்த்தியான லட்டை இதே அளவுகளோட நீங்களுமே லட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. நீங்கள் லட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.